Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறுகிறது. இது 2.5 ஆண்டு காலம் இருக்கும். ஸோ 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு. கும்பராசியில் இருக்கக்கூடிய Sani Bhagavan மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டமானது அவங்களுக்கு ஆரம்பிக்குது. ஸோ எல்லாருமே ரொம்ப பயந்து ஐயோ ஏழரை சனி வருதே அப்படிங்கிற ஒரு அச்சம் மேஷராசி நேயர்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த பயம் தேவையில்லை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி காலம் என்பது நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். ஸோ இது வயது அப்படின்னு நம்ம பிரிக்கும் பொழுது ஒரு வயதிலிருந்து 15 வயது இந்த பால்ய பருவத்தில் வரக்கூடிய இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இவர்களுக்கு கல்வி படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், படிப்பில் ஆர்வம் குறைவாக இருக்கும், கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவ்வப்போது இருக்கும். அதனால் இந்த ஒரு வயதிலிருந்து 15 வயதிற்குள் இருக்கிறவங்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது, உடல் ஆரோக்கியம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த 15 வயசுலேருந்து ஒரு 30 வயசு இல்லை 35 வயசு நம்ம கணக்கிட்டோம்னா இவங்களுக்கு வேலை தேடக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். நடுத்தர வயது இந்த 30 வயதுலேருந்து 60 வயதுன்னு சொல்கிறவங்களுக்கு திருமண யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய யோகங்கள், இப்படி இந்த விரைய செலவு மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கொஞ்சம் வேலை, அதாவது இந்த ரிட்டையர்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இப்படித்தான் இந்த ஏழரை சனி வயது வரம்பு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த பாதிப்புகளை கொடுக்க போகிறது. இதில் மேஷராசியில் பெண்களுக்கு அவங்க பிறந்த வீட்டால் யோகங்கள் அமையும், சொத்துக்கள்லாம் வர வேண்டியதெல்லாம் அவங்களுக்கு சேரும். அதனால் எந்த விதமான நெகட்டிவ் பலன்கள் அல்லது அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஷராசிக்காரர்கள் எதில் எல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்? மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பது, இல்லை நீங்கள் மற்றவர்களிடத்தில் பணம் வாங்குவது, நீங்கள் வியாபார விரிவாக்கம் இல்லை வியாபாரம் புதுசாக தொடங்கிறது, இதில் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் இது எல்லாத்துலேயும் நம்ம கவனமாக இருந்தால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நமக்கு பாதிப்புகள் பெரிதளவும் இல்லை. பரிகாரங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மேஷராசி அன்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை இதெல்லாம் போட்டாலே போதுமானது. ரிஷபராசி நேயர்கள், லாபத்தில் வரக்கூடிய இந்த சனி, இதுவும் இந்த கிரக சேர்க்கை 5 கிரகங்களும் சேர்ந்து இந்த சனி பெயர்ச்சி என்று இருப்பது மிகுந்த லாபத்தை தரும். ராசிநாதன் சுக்கிரனும் அவங்களோடைய சேர்ந்து இருக்காங்க.
தனகாரகன் புத பகவான் வந்து நமக்கு பாக்கியத்தில் அமைஞ்சிருக்காங்க. அதனால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பயமும் தேவையில்லை. எல்லாமே இவர்களுக்கு லாபம்தான். இந்த ஆறுக்குடைய சுக்கிர பகவானும் ராகுவுடன் சேர்ந்திருப்பதனால் பங்கு சந்தையின் முதலீடுகள், மற்றபடி உங்களுக்கு பணத்தில் எதெல்லாம் முதலீடு செய்யணுமோ அந்த முதலீடுகள் அனைத்துமே இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைந்திருக்கிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அனைத்தும் இவர்களுக்கு மனதிற்கு பிடித்தது போலவே நடைபெறும். குரு பகவானும் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஆனி மாதத்திற்கு மேல் இவர்களுக்கு நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் நடுத்தர வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகங்களும் மற்றும் திருமண விஷயத்தில் குடும்பத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கும் அந்த மாற்றங்களை பார்க்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வேலை தேடல் இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியம் அனைத்துமே இவங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமையப் போகிறது. பரிகாரமாக இவர்கள் ஒவ்வொரு சதுர்த்தி திதியிலும் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம்.